அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். மகர ராசின்றது காலபுருஷத்துக்கு 10வது வீடாக இருக்குது. இது வந்து தொழிலை குறிக்கக்கூடியது 10வது வீடு. ஒரு பெரிய ஒரு சிக்னிஃபிகன்ஸ் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். இதனுடைய உழைப்புக்கு அவர் தான் காரணம். உழைப்பாளிகளை குறிக்கக்கூடியவரும் அவர் தான். ஸோ அதுதான் 10வது வீட்டுக்கு அதிபதியாகவும் வர்றார். இவங்களுக்கு ராகுகேது பெயர்ச்சி எப்படி ஆக போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து எந்த விதமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதே சமயம் ராகு இருக்கார் இல்லையா, அவர் வந்து இவங்களுக்கு 3வது வீட்டிலேருந்து 2வது வீட்டுக்கு வர்றார். 2 அப்படிங்கிறது என்னென்னா தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், இதெல்லாம் வந்து 2ஆம் இடம்தான். பணபரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது வீடு தான். பணபரம்ன்றதுனால தனஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். 8ன்றது வந்து என்னென்னா நமக்கு வந்து கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அவமானம், மறைமுக வருமானங்கள், இதெல்லாம் குறிக்கக்கூடியதாக 8ஆம் இடம் இருக்குது. ஸோ இவங்க வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி ஏழரை சனி முடிஞ்சால் கூட இந்த ராகு வந்து 2ஆம் இடத்துல வர்றதுனால இவங்க வாக்கில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், பேச்சுவார்த்தையில் ஜாக்கிரதையாக இருக்கணும். 8ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறதுனால இவங்க கூட வேலை பார்க்குறது, அவங்க வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பை அவங்க நாடிக்கணும். இது வந்து ரெண்டு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இதில் ஒரு முக்கியமான இன்னொரு ஒரு பாசிட்டிவ் விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு முக்கால்வாசி குரு பகவான் வந்து இவங்களுக்கு நிறையா விஷயங்களை காப்பாற்றிடுவார். அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சியிலையும் குரு பார்வை வந்துடுது, உச்ச குருவாக பார்க்குறார். ஸோ அதனால் முக்கால்வாசி இவங்களுக்கு வந்து குருவனுடைய பார்வைன்றது இந்த ராகு கேதுனுடைய சிரமங்களை பல விதத்தில் இவங்களை குறைச்சிரும். இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னு வச்சுங்களேன், இவங்க வேலை பார்க்குறதுக்கு வந்து இன்னொருத்தர் பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. இவங்க எல்லா வேலையும் பார்த்து வைப்பாங்க, அது இன்னொருத்தர் வந்து அவங்களுக்கு அந்த பேர் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இயல்பான விஷயங்களா இருக்குது. ஆனால் இப்போ இந்த ராகு கேதுன்றது 2ஆம் இடம்னா எதையும் ராகு வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி தருவார், கேது வந்து குறைப்பார். ஸோ ஏதான ஒரு சோகம் வந்து உங்கள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு திருமணம், குடும்ப வாழ்க்கை இதுலேயும் அவங்களுக்கு அதே மாதிரி கூட வேலை பார்க்குறவங்களோடையும் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, வாக்குஸ்தானத்தில் ராகு வந்துடுறதுனால எது பேசுறதுக்கு முன்னாலே கொஞ்சம் கவனமாக பேசணும், எல்லாத்து வார்த்தைகளை கவனமாக பேசணும். அப்போ வந்து நிதானமாக நடந்துக்கணும் ஒன்று. இன்னது வந்து உங்களுக்கு இந்த பணம் கிடைக்கிறதுக்காக குறுக்கு வழிகள் ஏதாச்சும் உங்களுக்கு வந்ததுன்னா அதில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. ஈடுபட்டோம்னா அது பிரச்சனைகளை உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்த்துரும். ஆனால் மகர ராசி சேர்ந்தவங்க குறுக்கு வழியில் வரக்கூடிய அந்த பணங்காசுகளை நீங்கள் நேர்மையாகவே நடந்துக்கிறதுக்கு மேக்சிமம் முயற்சி பண்ணணும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இதில் அவமானம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துல கேது இருக்கிறதுனால நீங்கள் அதிலலாம் ஈடுபடாமல் இருந்தாலே உங்களுக்கு கேதுனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு மாறுதல்கள் கிடைக்கும். அவங்க இடத்துல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். ஒரு சில காலகட்டங்கள் இருந்து ஒரு சில விஷயங்களை நம்ம கவனம் செலுத்த வேண்டியதாக வரும். வாழ்க்கையில இருந்து எல்லா விஷயங்களும் எல்லா பேராமீட்டர்ஸும் தானே அப்படி பார்க்கும் பொழுது குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் வந்து கவலைப்பட வேணாம். குரு பார்வை இருக்கிறதுனால அதெல்லாம் ஈஸியாக தீர்ந்து போயிடும். சின்ன சின்ன பிரச்சனை வந்து அதோட சரியாக போயிடும். அது மாதிரி ஒரு சில பேர் வந்து கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் மகர ராசி சேர்ந்தவங்களுக்கு கல்யாண திருமண வாய்ப்பு கண்டிப்பாக அமைஞ்சிரும். நிச்சயமாக திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அவருடைய நகர்வுகள்னால உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அதிகரிக்கும். நீங்கள் வந்து ஏற்கனவே இருந்ததை காட்டிலும், ஏன்னா உங்கள் ரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போயிருக்காரு. பல விஷயங்களை இன்னும் நீங்கள் முயற்சி பண்ணி அதில் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியும் நல்ல ரிசல்ட்டையும் கொண்டு வந்து கொடுக்கும். நிதானம் தேவை, பொறுமை தேவை. ஸோ இது படிப்பு நல்லாயிருக்கும். ஏன்னா குரு பார்வை வருது, அதனால் மாணவர்களுக்கு எல்லா மேற்கொண்டு சீட்டு கிடைக்கும். அதுக்கான முயற்சி நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு வந்து மெடிக்கல் சீட் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. வெளிநாடு போய் படிக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து மகர ராசிக்கு நடக்கக்கூடிய பாசிட்டிவ் விஷயங்களாக இருக்குது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் உட்காந்து ஓம் சனீஸ்வராய நமஹ, ஓம் சனீஸ்வராய நமஹ அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். முதல்ல சொல்லும்போது உங்களுக்கு கூச்சமாக தான் இருக்கும். முதல்ல சொல்லும்போது செய்யலாமா வேணாமான்னு யோசனையாக தான் இருக்கும். ஆனால் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்ல சொல்ல சனீஸ்வரர் உங்களுக்குள்ளே வந்துடுவார். உங்களுடைய ஆத்ம சக்தியை வந்து ஒழித்து நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் ஜெயிக்கிறதுக்கு மிகப்பெரிய உதவியை பொதுவாக இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்லி கொடுக்கணும், உங்கள் கூடவே இருக்கணும் சுவாமி அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நான் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.